கண்ணை கவனிங்க, பத்தியை படித்து விடையளிக்க. மூதுரை பாடல் படித்தோமா? அதிலிருந்து தான் கேட்டிருக்காங்க. மடையில் பாய்கின்ற நீரில் சிறு மீன்கள் ஓடிக்கொண்டிருக்க கொக்கானது தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்கும். அதுபோல தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கியிருப்பார்கள். அவர்களை அறிவில்லாதவர்கள் என எண்ணி வெல்ல நினைக்க வேண்டாம். கொஷின் கேட்கலாமா? தமக்குரிய காலம் வரும் வரை காத்திருப்பவர்
அடக்கமுடையவர்.
அடக்கம்.
உடையவர்.
சரியா தவறா? கொக்கு தனக்குரிய இரையாக எல்லா மீன்களையும் உண்ணும்.
தவறு.
கொக்கு எல்லா மீன்களையும் உண்ணுமா?
இல்லை.
எதுக்கு வரை காத்திருக்கோம்?
பெரிய மீன்.
அடுத்து பொருள் தருக. உருமீன்.
பெரிய மீன்.
உருமீன்னா என்ன?
பெரிய மீன்.
அடுத்து கொக்கின் செயல் யாருடன் ஒப்பிடப்படுகிறது? ஏன்? கொக்கோட செயல் மீனோட ஒப்பிடப்படுதா? நல்லா சொல்லு பார்க்கலாம். கொக்கின் செயல் அடக்கம் உடையவரோடு ஒப்பிடப்படுகிறது. கொக்கு எப்படி நீர் ஓடையில் போகிற நீரில் இருக்கிற சின்ன சின்ன மீன்களை உண்ணாது. அதுக்கு காத்திருந்து எதை தான் உண்ணும்? பெரிய மீன். அதே மாதிரி தான் அடக்கம் உடையவர் தமக்கான காலம் வரும் வரை காத்திருப்பார்கள். தமக்கான காலம் வரும் வரை.
காத்திருப்பார்கள்.
நாளைக்கு மூதுரை பாடல் எல்லாரும் பார்க்காம எழுதி காமிக்கணும், ஓகேவா? அப்போ எழுதிக்கலாமா? என்னன்னு எழுதுவீங்க? கொக்கின் செயல்
கொக்கின் செயல்
அடக்கம் உடையவரோடு
அடக்கம் உடையவரோடு
ஒப்பிடப்படுகிறது.
ஒப்பிடப்படுகிறது.
எழுதுங்க பார்க்கலாம், யார் கரெக்டாக எழுதுறீங்கன்னு பார்க்கலாம். சீக்கிரம் எழுதுறீங்களா? மிஸ்ஸை எழுதி போட்டுட்டா? எழுதி போட்டுடலாமா? எழுதியிருக்கேன் பாரு. கொக்கின் செயல் அடக்கம் உடையவரோடு ஒப்பிடப்படுகிறது. தமக்கான காலம் வரும் வரை காத்திருக்கும் பண்பு உடையவர்கள் யாரு? கொக்கு, அடக்கம் உடையவர். ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க? அவங்களுக்கான காலம் வரும் வரை என்ன பண்ணுறாங்க? காத்திருக்கிறாங்க. எழுதிக்கோங்க கண்ணு, அழகாக எழுதிக்கோங்க. புரியுதா எல்லாத்துக்கும் நல்லா? நாளைக்கு இந்த மூதுரை பாடல் டெஸ்ட்டு வீட்டில் நல்லா படிச்சுட்டு வந்துடு, சரியா?